இன்றைக்கி ஆன்மீக தகவலில் வந்துங்க, பாபாவை நான் வியாழக்கிழமைன்னா பாபா கும்பிட்றப்ப எங்கள் வீட்டிலலாம் அற்புதம் பண்ணுவார். அதே மாதிரி வாராகி அம்மன் நான் கும்பிட்டேன்னா பஞ்சமி அன்னைக்கெல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நான் சாமி கும்பிட்றப்ப ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் வேல்மாறன் செவ்வாய்க்கிழமைன்னா படிச்சிட்ருக்கேங்க. முருகர் பற்றி வேல்மாறன் சொல்லி நான் நூற்றி எட்டு தடவை நான் படிப்பேன். அப்போ வந்து விளக்குல வந்து முருகர் வந்து வேல் காட்சி கொடுத்துருக்குறாருங்க. அப்புறம் வந்து ஓம் என்ன அந்த அந்த இதுவும் காட்டியிருக்காருங்க. அப்புறம் வந்து மயில் இருக்குது பாருங்கள், அதுலேயே தத்ரூபமாக. நம்ம வாரம் வாரம் நான் செவ்வாய்க்கிழமைனா இப்படி கும்பிடுவேங்க. நம்ம மனசார எந்த கடவுளை நம்மளை கும்பிட்டாலுமே கண்டிப்பாக நம்மளுக்கு காட்சி கொடுப்பாருங்க. எந்த கடவுளைனாலும் சரி, அம்மனாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்ச கடவுள் வந்து நம்ம மனசார வேண்டணும்னா அவங்க காட்சி விளக்குல கொடுப்பாங்கங்க. அப்புறம் வந்து என்ன எஸ் பாபாவை கும்பிட்றீங்க, வாராகி அம்மன் கும்பிடுறீங்க, இப்போ முருகர் கும்பிட்றீங்க. நம்ம வீட்டில் எத்தனை குழந்தைங்கன்னா அத்தனை குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க தானே. ஒரு குழந்தைய கவனிச்சுட்டு இன்னொரு குழந்தைய நம்ம கவனிக்காமலே இருப்போம். அதே மாதிரி தான் நம்ம எல்லா கடவுளுமே நம்ம மனசார கும்பிட்டோம்னா அவங்க கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து விளக்கில் காட்சி கொடுத்துருக்காங்க முருகர். நீங்கள் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். நீங்களும் வேல்மாறனெல்லாம் படிங்க. செவ்வாய்க்கிழமை தான் படிக்கணும்ல, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் படிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கூட முருகர் காட்சி கொடுப்பாங்க. முருகர் தான் உங்களுக்கு கும்பிட்டோம்னா உங்களுக்கு எந்த கடவுள் வேணாலும் உங்கள் மனசார நீங்கள் நினச்சி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் காட்சி கொடுப்பாங்க. எந்த கடவுளைனாலும் சரிங்க. நன்றி, வணக்கம்.